உழைக்கிறார்கள் சொன்னால் அந்த ஒரே ஒப்பற்ற பணி என்பது ஆசிரியர் பணி. அதுபோன்ற ஆசிரியர் பணியை செய்கின்ற ஆசிரியர்களுக்கு நீங்கள் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்ம உயர்த்துபவர்கள் அவர்கள், அவர்கள் உயர்வதில்லை. அவர்கள் ஒரே இடத்துல இருந்து மற்ற கீழே இருக்கிற நம்மை மேல் இடத்துக்கு உயர்த்தி டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக, கலெக்டர்களாக, பெரிய பெரிய விற்பனர்களாக மாற்றுகிறார் என்று சொன்னால் அந்த பணியை இன்றைக்கு கீழே இருந்து தண்ணி ஊற்றி விதை போட்டு அதில் பூச்சி பூச்சி அடிக்காமல் நம்மளை காப்பாற்றி உயர்த்துகிறார் என்று சொன்னால் அது பற்றி அப்படிப்பட்ட பணியை செய்கின்ற ஆசிரியர்களுக்கு நாம் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நான்லாம் படிக்கும்போது ஆசிரியர்களை கேட்டால் எங்களுக்கு தெரியும், சேப்பாப்டாதர் ஒருத்தர் இருந்தார், கணக்கு பிள்ளை. அவர் அங்கே வரேன்னு சொன்னால் அந்த பசங்க பூரா ஒருத்தர் ரோட்டில் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆசிரியர் கடுமையாக இருந்து கடுமையாக பணியாற்றி அந்த ஆசிரியர் பசங்களுக்கு கொண்டாங்க. அது மாதிரி ஆசிரியர்கள்லாம் படித்தோம் நான். ஆனால் இன்றைக்கு இருந்தாலும் ஆசிரியர் அந்த எண்ணம் மாறக்கூடாது, நம்முடைய பண்பு மாறக்கூடாது, நம்முடைய நன்றி செய்கின்ற குணம் மாறக்கூடாது. நம்மை உருவாக்குகின்ற, நமக்கு ஆசிரியர்களாக பணியாற்றுகின்ற ஆசிரியர்களுக்கு நாம் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்று முதலில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் விழாவில் எங்களை எல்லாம் அழைத்திருக்கிறார் சொன்னால் இந்த ஆசிரியத்தில் எங்களுக்கு நான் எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த பள்ளிக்கு ஏன்னா நான் இந்த கிராமத்தில் சேர்ந்தவர், நம்ம கிராமத்தில் அமைச்சர் இருக்கிறார், இந்த கிராமத்தில் எங்களால் நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள், எங்களால் முடிந்ததை செய்வதற்கு நாங்கள் என்றைக்கும் தயாராக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த பள்ளி வளருதுன்னு சொன்னால், ஒரு சமுதாயம் வளருதுன்னு சொன்னால் எங்கள் குடும்பமே, எங்கள் ஊரே, இந்த பக்கத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்று சொல்லி அவங்க அதுக்காக தான் அவங்க பணியாற்றி கொண்டார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமை. அந்த கடமையிலே நான் என்றைக்கும் என்னால் முடிந்ததை செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு ஒரு குறை இருக்கிறது. இங்கே ஒரு கலை அன்புக்கு அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அமைச்சர்கள் பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்லியிருக்கிறார். கலை அரங்கு ஒன்று நடத்தினா இந்த நிகழ்ச்சி இது போன்ற நிகழ்ச்சிகளை அங்கே நடத்துறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டால் எத்தனையோ ஸ்கூலில் பெரிய பெரிய இடமே இல்லாத ஸ்கூல், நமக்கு பார்த்தா 4-5 ஏக்கரா இடம் இருக்குது. இந்த பெரிய இது இன்னும் எவ்வளோ சலுகை செய்ய முடியுமோ அவ்வளோ சலுகை செய்ய முடியும். ஆகவே இது போன்ற ஒரு நேரத்தை பயன்படுத்தி இந்த பள்ளியில் வளர்வதற்கு, பள்ளி முன்னேறுவதற்கு, மாணவ செல்வ உங்களுடைய குறைகளை நீக்குவதற்கு என்னால் முடிஞ்ச பணிகளை என்றைக்கும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உண்மையிலே அன்பு கொண்டு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.
ஐயா அவர்களுக்கு.